ராமநாதபுரத்தில் மாவட்ட பாஜக சார்பில் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற தலைப்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில தலைவர் நைனா நாகேந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக திமுக ஆட்சியில் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு எந்த செயல்திட்டமும் நடைபெறவில்லை என்பதை மக்கள் பேட்டியுடன் வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம், பாலகணபதி, ராமநாதபுரம் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் குமார் எம்.சி. சண்முகநாதன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மோகன், அதிமுக மாவட்ட செயலாளர் முனியசாமி, அதிமுக முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், நகர் செயலாளர் பால்பாண்டி உள்ளிட்ட மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் பாஜக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
Nam Nadu TV நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.